கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, கடவுளது அருளும் வல்லமை மிகுந்த புனிதரும் நம் அனைவரின் அன்பு பாதுகாவலருமான பதுவை நகர் புனித அந்தோணியாரின் திருநாளில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு திருவிழா முதல் இந்த ஆண்டு இந்த திருநாள் வரை கடவுள் புனித அந்தோணியாரின் வேண்டுதலில் பரிந்துரைகளில் நமக்கு செய்த அத்துணை மேலான அருள் நன்மைகளுக்காக, அவரிடமிருந்து அபரிமிதமாக நாம் பெற்றிருக்கிற அருள் கொடைகளுக்காக, கேட்டதற்கு மிகுதியாகவே கேட்காமலேயே பெற்றுக்கொண்ட எல்லா அருள் வரங்களுக்காக அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தும் மனநிலையோடு நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். இங்கு கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல புனிதரின் திருநாளில் திருநாள் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி ஃபீஸ்ட், திருநாள் வாழ்த்துக்கள். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள், பார்த்து திருவிழா வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், ஹாப்பி ஃபீஸ்ட் சொல்லுங்கள். ஒரு அருமையான புனிதர், ஒரு தலை சிறந்த புனிதரின் திருநாளை இந்த நாளில் கொண்டாடுகிறோம். எப்படி புனித அந்தோணியாரை உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அப்படி எனக்கும் அதிகமாக பிடிக்கும் இவரை. நான் இந்த அந்தோணியார் சபை என்று சொல்லப்படக்கூடிய கப்பூச்சின் சபையை சார்ந்தவன் அல்ல, இருந்தாலும் இந்த புனிதரை மிக அதிகமாக பிடிக்கும். திரு அவையில் எனக்கு மிக பிடித்தமான புனிதர்களது பட்டியலை போட சொல்வீர்களானால் முதல் 5க்குள்ளாகவே புனித அந்தோணியார் வந்து விடுவார். அன்னை மரியாவை பட்டியலில் சேர்ப்பதில்லை. அவர் புனிதர்களுக்கு மேலானவர், மேலான வணக்கத்துக்குரியவர். புனிதர்களது பட்டியல் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை புனித யோசேப்பு, புனித திருமுழுக்கு யோவான், புனித பேதுரு, புனித பவுலுக்கு அடுத்த இடத்தில் 5வது இடத்தில் புனித அந்தோணியாரை நான் வைத்து பார்ப்பதுண்டு. அத்துணை தூரம் எனக்கு மிக பிடித்தமான ஒருவராக இன்று காலை திருப்பலிக்கு வந்தேன். தந்தை அகசின் அவரிடம் சொன்னேன், Saint Antony is my most favourite saint என்று, மிக பிடித்தமான ஒரு புனிதர் என்று அவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். திரு அவை ஒரு ஆய்வில் சொல்லுகிறது, அன்னை மரியாவுக்கு பிறகு திரு அவையில் மிக பிரசித்தி பெற்றவராக புனித அந்தோணியாரே இருக்கிறார் என்று. அன்னை மரியாவுக்கு பிறகு இந்த உலகத்தில் மிக அதிகமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்கள் புனித அந்தோணியாரின் பெயரில் அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்களே என்று சொல்லுகிறது. வழக்கமாக புனிதர்கள் தாங்கள் பிறந்த ஊரிலோ பிறந்த அந்த பகுதியிலோ அல்லது நாட்டிலோ கண்டத்திலோ பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பார்கள். உலகம் முழுக்க எல்லா நாடுகளிலும், கப்பூச்சின் தந்தையர்கள் இருக்கிற நாடுகளிலும் இல்லாத நாடுகளிலும் கூட பிரசித்தி பெற்ற ஒரு பெரும் புனிதராக புனித அந்தோணியார் இருக்கிறார் என்பது உண்மை.
நான் இருந்த கிராமத்தில் படித்து வளர்ந்த இடத்துல பார்த்திருக்கிறேன். அந்தோனியார் சபை என்றுதான் இவர்களை சொல்லுவார்கள். அந்த உடைக்கு அத்துணை மவுசு. அதை ஏற்படுத்திய ஒரு பிரான்சிஸ் அசிசியார் என்றாலும், இந்த சபை பிரான்சிஸ்கன் சபை என்று அழைக்கப்பட்டாலும் கூட அந்தோனியார் சபை என்று சொன்னால்தான் தெரியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பங்கில் இருக்கிறப்ப, கத்தீட்ரல் இருக்கிறப்ப பார்த்திருக்கிறேன். இந்த மக்களுக்காக பாவசங்கீர்த்தனம் ஏற்பாடு செய்கிற நாளில் நாங்கள் 10 பேர் இந்த வெள்ளை உடுப்பு போட்டு உட்காந்துருப்போம். ஒரே ஒருத்தர் ஃபார் அகசினை மட்டும் கூப்பிடுவேன், ஒரு அந்தோனியார் சபையை சார்ந்த ஒரு வரட்டும் அந்த உடுப்போடன்னு சொல்லி இருக்கிற மக்கள் கூட்டமெல்லாம் அவரிடம் போவதை பார்த்திருக்கிறேன். அதுதான் புனித அந்தோனியாரின் மவுசு. கப்பூச்சின் சபை என்பதை காட்டிலும் அந்தோனியார் மீது நம் மக்கள் கொண்டிருக்கிற ஒரு இயல்பான பற்று, பாசத்தின் வெளிப்பாடாகவே அதை என்னால் பார்க்க முடிகிறது. கத்தீட்ரலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பீடத்தை சுற்றி 4 சுரூபங்கள் இருக்கும். காலையில் பூசைக்கு பிறகு, காலை செபத்திற்கு பிறகு 4 சுரூபத்துக்கு முன்னால் நின்று செபிப்பது வழக்கம். சூசையப்பர் இருக்கிறாரு, ஆரோக்கிய மாதா வேளாங்கண்ணி மாதா இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் திரு இருதய ஆண்டவர் நிற்பார். நான்காவதாக புனித அந்தோனியாரின் சுரூபம். அவருக்கு முன்னால் ஒவ்வொரு நாளும் தவறாமல் நான் நின்று ஜெபிக்கிற வார்த்தைகள் இதுதான். அவரை பார்த்து சொல்லுவேன், you are my brother, you are my friend, you are my mentor, you are my guide, just get me 1 millionth of the grace that you have என்று சொல்லுவேன். நீ எனது சகோதரன், நீ எனது நண்பர், நீ எனக்கு வழிகாட்டி, என்னை உருவாக்கி வளர்ப்பவன். உன்னிடம் இருக்கக்கூடிய அருளில் 10 லட்சத்தில் ஒரு பகுதி எனக்கு பெற்றுக்கொடு என்று அந்த அந்தோனியாரை பார்த்து நான் வேண்டுவது உண்டு. அந்தோனியார் வாழ்ந்தது வெறும் 35 ஆண்டுகள் தான். 1195ஆம் ஆண்டு பிறந்து 1231ஆம் ஆண்டே இறந்து போன ஒரு புனிதர். 35 ஆண்டுகள். எனக்கு இப்போது 55 வயது. அவர் செய்த காரியங்களில் 10,000த்தில் 1 லட்சத்தில் ஒரு பகுதியை கூட நான் இதுவரை செய்ததில்லை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அத்துணை மேன்மையான ஒரு புனிதராக, திரு அவையின் வளர்ச்சிக்கு மிக ஆற்றலோடு வல்லமையோடு செயலாற்றிய ஒரு புனிதராக, இன்னும் ஆயிரம் ஆயிரம் மக்களது வேண்டுதலில் அவர்களுக்கு துணை இருக்கக்கூடியவராக, கடவுளது அருளோடு அவர்களுக்காக ஏராளமான அற்புதங்களை, கோடி அற்புதங்களை செய்யக்கூடிய ஒருவராக கடவுள் அவரை உயர்த்தி இருக்கிறார் என்றால் என்ன காரணம்? இந்த புனிதர் நமக்கு இந்த நாளில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் என்ன என்பதை உணர்வதற்கு இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, திரு அவை புனிதர் வணக்கம் ஏன் என்பதற்கு 2 காரணங்களை சொல்லுகிறது. முதல் காரணம், அவர்கள் நமது தேவைகளில் நமக்கு பரிந்துரைப்பார்கள். கடவுளது அருள்வரங்களை ஏராளமாக மிகுதியாக நமக்கு பெற்றுக் கொடுப்பார்கள். முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், அவர்களது நம்பிக்கை மிகுந்த வாழ்வு. கிறிஸ்துவின் பாதையில் அவர்கள் நடந்த நேரிய வாழ்க்கை பாதை நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை பாடம், நமக்கு ஒரு முன் உதாரணம், நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று திருவை பேசுகிறது.
ஆக வெறும் அருள் வரங்களை பெற்றுக்கொள்வதற்காக, நமக்காக ஜெபிக்கிறார்கள், மன்றாடுகிறார்கள், பரிந்து பேசுகிறார்கள் என்பதற்காக மட்டும் அல்ல நாம் புனிதர்கள் மீது பற்று கொண்டிருப்பது அல்லது அவர்களை விருப்பத்தோடு தேடுவது. இரண்டாவது மிக முக்கியமானது அவர்கள் காட்டிய அந்த பாதையில் நடப்பது என்பது. ஆக அவர்கள் காட்டிய அந்த பாதை என்ன? புனித அந்தோனியார் நமக்கு இந்த நாளில் காட்டக்கூடிய பாதை என்ன? அவரிடம் விளங்கிய அந்த சிறந்த பண்புகள் என்ன? அந்த பண்புகள் எப்படி நமது வாழ்வுக்கு பாதையாகின்றன என்று பார்க்கிற போது, முதலாவதாக என்னால் சொல்ல முடியும், கடவுள் மீது அந்த மனிதன் கொண்டிருந்த அத்துணை ஆழமான, அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை. உறுதியான நம்பிக்கை. எசாயா இறைவாக்கு நூல் 40ஆம் அதிகாரம் 31வது இறைவார்த்தை இப்படி சொல்லுகிறது. எசாயா சொல்லுவார், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவார்கள். அத்தகைய புதிய ஆற்றலை பெற்றிருந்த மனிதர் புனித அந்தோனியார். புதிய ஆற்றலை பெறுவார்கள், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வார்கள். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். நமக்கெல்லாம் உட்கார்ந்திருந்தா கூட சோர்ந்து போகிறது. ஆக நடந்தாலோ ஓடினாலோ சோர்ந்து போகாத, களைந்து போகாத, களைப்புறாத, எப்போதும் உயரே எழும்பி பறந்து கொண்டே இருக்கக்கூடிய அத்தகைய மேன்மையை கடவுள் அவருக்கு கொடுத்தார். ஒரே ஒரு காரணம், அவர் அவர் மீது வைத்திருந்த, கடவுள் மீது வைத்திருந்த, அந்தோனியார் வைத்திருந்த அந்த அசைக்க முடியாத ஆழமான அந்த பற்றுறுதி, நம்பிக்கை. அவரது காலத்தில் ஏராளமான தப்பறை கொள்கைகள் இருந்தன. திரு அவைக்கு எதிராக இருந்தவர்கள் ஏராளமானவர்கள் இருந்தார்கள். திரு அவைக்கு வெளியே இருந்தார்கள், திரு அவைக்குள்ளும் இருந்தார்கள். திரு அவைக்குள்ளே இருந்த ஆயர்களும் குருக்களும் துறவியரும் கூட திரு அவைக்கு எதிரான இருந்த காலத்தில் கடவுள் மீதான அந்த நம்பிக்கையை, நற்கருணை மீதான அந்த நம்பிக்கையை உரத்து அறிவித்தவராக புனித அந்தோணியாரை பார்க்கிறோம். அவர் எல்லா பக்திகளிலும் மிக சிறப்பான பக்தி அவரிடம் விளங்கிய நற்கருணை பக்தி என்று சொல்லுகிறார்கள். ஆக அந்த நற்கருணையில் அந்த ஆண்டவர் இயேசு உடன் இருக்கிறார் என்பதை அழுத்தம் திருத்தமாக நம்பியவர் புனித அந்தோணியார். ஆக கடவுளது அந்த ஆற்றலுக்கும் எப்போதும் எல்லா நிலைகளில் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான நிலையான அடையாளமாக அந்த நற்கருணை விளங்குகிற என்பதை உறுதியாக நம்பினார். அந்த கடவுள் நம்மீது கொண்டிருக்கிற மாறாத அன்புக்கு யோவான் எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 16வது வாக்கியத்தில் வாசிக்கிற கடவுள் அன்பாய் இருக்கிறார், God is love என்பதற்கான ஒரே சான்று நற்கருணை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அத்துணை அழுத்தமாக நற்கருணை பக்தி கொண்டிருந்தவராக இருந்தார். ஆக இந்த நற்கருணை பற்றி பேசுவதோ, கடவுளது உடனிருப்பை பற்றி பேசுவதோ, கடவுளது வல்லமையை பற்றி பேசுவதோ, கடவுள் நம்மீது கொண்டிருக்கிற மாறாத அன்புக்கு சான்று பகர்வதோ அவரது மறையுரைகளின் மிக அடிப்படையான அடிநாளமாக இருந்தது என்பது வரலாறு. அந்த நற்கருணை, அதன் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை, கடவுள் மீது அவர் கொண்டிருந்த மாறாத நம்பிக்கைக்கான உறுதியான அடையாளமாக எப்போதுமே விளங்கியது என்று சொல்லுகிறது அவரது வரலாறு. இரண்டாவது, கடவுளது வார்த்தையில் அவர் கொண்டிருந்த உண்மையான பற்று. உண்மையான பற்று எவ்வளவு தூரமெனில் எத்துணை ஆனந்தமாய் எத்துணை அழுத்தமாய் இந்த இறை வார்த்தைக்கு சான்று பகர்ந்தார் எனில் இன்று வரை அவரது நாவு மட்டும் அழியாமல் இருக்கிறது.
தமது இறைவார்த்தையை, தமது நற்செய்தியை அத்துணை ஆற்றலோடு, நாவன்மையோடு, அத்துணை ஞானத்தோடு அறிவித்த அந்த நல்ல புனிதரின் நாக்கு அழிந்து போவது அந்த கடவுளுக்கு விருப்பமாக இருந்திருக்கவில்லை. அது இன்று வரை காக்கப்படுகிறதெனில் அத்துணை மேன்மையாக அந்த இறைவார்த்தையை அன்பு செய்தவர், அந்த இறைவார்த்தையை அத்துணை உள்ளத்து உறுதியோடு வாசித்தவர் என்று பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகம் அதுதான். இன்று குருமடத்தில் மாணவர்களுக்கு அந்த பாடத்தை தான் ஆரம்பித்தேன். திரு அவையின் திருத்தூது பணியியல், மிஸ்ஸியாலஜி என்று சொல்லுவார், the mission of the church என்று சொல்வார்கள். அவர்களுக்கு வகுப்பு ஆரம்பித்த போது இந்த இறைவார்த்தை பகுதியை வாசித்து தான் ஆரம்பித்தேன். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கிற அந்த ஒற்றை கட்டளையை சிறமேற்கொண்டு, இயேசு நமக்கு கொடுத்த ஒரே ஒரு கட்டளை அதுதான், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மாணவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன், திரு அவை இருப்பதே இந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தான். இந்த திரு அவை அந்த கட்டளை நிறைவேற்றவில்லை எனில் அந்த திரு அவை இருப்பதற்கான காரணமே இல்லை. எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் அது இருக்கும். அது இருப்பதே இறைவார்த்தையை கொண்டு செல்வதற்கு, எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்வதற்கு, உலகின் கடையெல்லை வரை கொண்டு செல்வதற்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்கும், படைப்பு அனைத்துக்கும் என்று, படைப்பு அனைத்துக்கும் அந்த இறைவார்த்தையை மிகுந்த உறுதியோடு அறிவித்தவர் புனித அந்தோணியார். புனித அந்தோணியார் படத்தில் பார்த்திருப்பீர்கள், நானும் பார்த்திருக்கிறேன். நற்கருணை உயர்த்தி பிடித்தால் கழுதைகளும் கூட கடல் மீன்களும் கூட அவரது வார்த்தைக்கு செவிமடுத்தன. அவரது வார்த்தையை கேட்டு என்று வாழுகிற கடவுளை அவையும் வணங்கி மகிழ்ந்தன என்று வாசிக்கிறோம். ஆக படைப்பு அனைத்திற்கும் அந்த இறைவார்த்தை அத்துணை ஆற்றலோடு வல்லமையோடு கொண்டு சேர்த்திய ஒரு அருமையான புனிதராக பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் இயேசு தம் சீடர்களோடு உரையாடுகிற போது, தனது இறப்புக்கு பின்னால் என்ன நிகழும் என்பதை அவர்களுக்கு சொல்லுகிற போது, தான் எப்படி அவர்களுக்கு துணை இருக்க போகிறேன் என்று சொல்லுகிற போது ஒன்றை சொல்லுவார். நானே உங்களுக்கு வன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன், உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது என்று. புனித அந்தோணியாரில் நாவன்மை விளங்கியதாக பார்க்கிறோம். அது யாரது நாவன்மை? அந்த கிறிஸ்துவின் நாவன்மை. அந்த கிறிஸ்துவின் ஆற்றலே அவரில் விளங்கியது என்று பார்க்கிறோம். ஞானம் மிகுந்தவராக அவர் போதித்தார் இறைவார்த்தை என்று வாசிக்கிறோம். எங்கிருந்து வந்தது ஞானம்? அது யாரது ஞானம்? அது இயேசுவின் ஞானம் என்று பார்க்கிறோம். அந்த அந்தோணியாருக்கு முன்னால் நிஜமாகவே எந்த மனிதராலும் அவரை எதிர்த்து நிற்க முடியவில்லை, எதிர்த்து பேச முடியவில்லை என்பது வரலாறு. கிறிஸ்துவின் வார்த்தை அப்படியே அந்த மனிதரில் முழுமையாக விளங்கியது என்று பார்க்கிறோம். ஆக அத்தனை ஆற்றலோடு வல்லமையோடு பேசினார். அந்த இறைவார்த்தையின் உண்மை தன்மைக்கேற்ப உண்மை பேசுகிற போது நமக்கு எப்போதுமே ஒரு மனதில் உறுதி இருக்கும். பொய் பேசுகிற போது படபடப்பு இருக்கும். உண்மை பேசுகிற போது உள்ளத்தில் உறுதி இருக்கும், அந்த தொனியில் உறுதி இருக்கும். இவர் நம்பினார் அந்த இறைவார்த்தை உண்மையானது என்று. ஆக உண்மையான இறைவார்த்தை அறிவிக்கிற போது அவருள் இயல்பான ஒரு ஆற்றல், வல்லமை வெளிப்பட்டது, ஒரு தைரியம் வெளிப்பட்டது, ஊக்கம் வெளிப்பட்டது. விவிலியம் சொல்லுகிறது 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2 முதலுள்ள இறை வார்த்தைகளில் புனித பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு அறிவுரையாக சொல்லுவார். அந்தோணியார் அதை அப்படியே முழுமையாக பெற்றுக்கொண்டார் என்று அவரது வரலாறு சொல்லுகிறது. அவர் சொல்லுவார், பவுலடியார் சொல்லுவார், இறைவார்த்தை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அதை செய்து கொண்டே இரு, அதை செய்வதில் கருத்தாயிரு, கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு. ஒரு காலம் வரும், அப்போது மக்கள் நலம் தரும் போதனையை தாங்க மாட்டார்கள். மாறா செவித்துணவு கொண்டவர்களாய் தங்கள் தீய நாட்டங்களுக்கு ஏற்ப தங்களுக்கென போதகர்களை திரட்டிக் கொள்வார்கள். உண்மைக்கு செவி சாய்க்க மறுத்து புனை கதைகளை நாடி செல்வார்கள். நீயோ அனைத்திலும் அறிவு தெளிவோடு இரு, நற்செய்தியாளனின் பணியை ஆற்று, உன் திருத்தொண்டை முழுமையாய் செய் என்று சொல்லுவார். புனித பவுலடியாரின் காலத்திலும் திரு அவையின் போதனைகளுக்கு முரணாக, இறைவார்த்தை அறிவிக்கிற வார்த்தைகளுக்கு முரணாக பேசியவர்கள் இருந்தார்கள். புனித அந்தோணியார் காலத்திலும் இருந்தார்கள். அவர் துணிவோடு அவர்களை எதிர்த்து நின்றார். நமது காலத்திலும் இருக்கிறார்கள். இறைவார்த்தை எப்படியெல்லாமோ அறிவிக்கப்படுகிறது. தங்கள் சுயநலத்திற்காக தாங்கள் இறைவார்த்தையின் போதகர்கள் என்று அழைத்து கொண்டிருக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். மக்களும் நாமும் கூட பல நேரங்களில் அவர்கள் பின்னால் போவதை பார்க்கிறோம். பவுலடியார் அன்றே எச்சரித்தார், தங்களுக்கென போதகர்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள். செவித்துணவு கொண்டவர்களாய், காது திமிரு கொண்ட மனிதர்களாய் தங்களுக்கென போதகர்களை ஏற்படுத்தி கொண்டவர்கள் பின்னால் போவார்கள். நீயோ அறிவு தெளிவோடு இரு, திருத்தொண்டருக்குரிய பணியை துணிவோடு ஆற்று. அத்துணை ஆற்றலோடு அக்காலத்தில் விளங்கிய தப்பறை கொள்கையெல்லாம் எதிர்த்து நின்றவராக பார்க்கிறோம். சாமுவேல் முதல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் வாக்கியத்தில் வாசிக்கிறோம், கடவுளது வார்த்தை அந்த காலத்தில் அரிதாய் இருந்தது என்று. இன்றும் சொல்லுகிறேன் பிரியமானவர், அருள் பணியாளர்கள் கோபித்துக் கொண்டால் பரவாயில்லை, கடவுளது வார்த்தை இன்றும் அரிதாய் இருக்கு. It is very scarce. இறை வார்த்தை அறிவிப்பதற்கும் ஆட்கள் இல்லை, இறை வார்த்தையை காது கொடுத்து கேட்பதற்கும் ஆட்கள் இல்லை. முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுபோல் நிறைய யூடியூப் சேனல் இருக்கிறது. கடவுளது வார்த்தையை முழக்கமிட்டு அறிவிக்கிற பலரது குரலை கேட்கிறோம். அந்த கடவுளது வார்த்தை அதன் இயல்புக்கேற்ப தேவைக்கேற்ப முழுமையாக அது அறிவிக்கப்படவில்லை என்றே உள்ளம் உணர்கிறது. ஆக கடவுளுடைய வார்த்தை இன்றும் அரிதாக இருக்கிறது. மிக எளிதாக பெந்தகோஸ்து சபைகள் பின்னால் போகிற மனிதர்களை பார்க்கிறேன். பங்கில் இருக்கிற போது அவர்களை பார்த்து கேட்பதுண்டு, உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சரியெனப்பட்ட கத்தோலிக்க விசுவாசம் உங்களுக்கு எங்கு போனது? அவர்களுக்கு சரியெனப்பட்டது உங்களுக்கு தவறாகப்பட்டது எப்படி என்று கேட்பேன். இன்னொன்றையும் கேட்பேன், உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு விட்டுட்டு போன சொத்து சுகம் ஆசை என்ன? காசு பணமா, நகை நட்டா, வங்கியில் கொஞ்சம் பணம் இருப்பா, நிலம் மனை வாங்கி போட்டிருக்காங்களா? இது மட்டும்தான் உங்கள் மூதாதையர் உங்கள் பெற்றோர் உங்களுக்கு விட்டு போன சொத்தா? அதையும் தாண்டி நீங்கள் கொண்டிருக்கிற கத்தோலிக்க விசுவாசம் உங்கள் பெற்றோர் உங்களுக்கு விட்டு போன சொத்து.
அதை கட்டி காப்பாற்றுங்கள். அந்த கத்தோலிக்க விசுவாசத்தை காசு பணத்திற்காகவோ ஒரு பாக்கெட் சோறுக்காகவோ விற்று விடாதீர்கள். கத்தோலிக்கராக இருங்கள் என்று சொல்லி இன்று உங்களுக்கும் சொல்லுகிறேன் பிரியமானவர்கள். கத்தோலிக்க திரு அவை உண்மையை போதிக்கிறது, அதை உரத்து போதிக்கிறது. நாங்கள் இல்லை என்றாலும் கூட இன்றும் அந்த அந்தோணியார் போதித்துக் கொண்டே இருக்கிறார். அந்தோணியார் இல்லாத அந்த சபை, அன்னை மரியா இல்லாத அந்த சபை, நற்கருணை இல்லாத அந்த சபை நமக்கு தேவையில்லை என்று தான் சொல்லுவேன். ஆக கத்தோலிக்க திரு அவையில் உறுதியாக நிலைத்திருப்போம், கொண்டிருக்கிற நம்பிக்கை உறுதியாக இருப்போம். மதில் மேல் பூனை போல அல்ல, இங்கா அங்கா என்பது அல்ல, எது பசுமையாக இருக்கிற என்று தேடி போவதல்ல, எது நமக்கு பிடித்திருக்கிற என்பதல்ல, கடவுள் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை உள்ளத்தில் உணர்ந்து நாமே இறைவார்த்தையை வாசித்து அல்ல நமக்கு அறிவிக்கப்படுகிற போது அதை காது கொடுத்து கேட்டு இந்த விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருப்பதற்கான தேவை நமக்கு இருக்கிறது. புனித அந்தோணியார் இந்த நாளில் நமக்கு சொல்லக்கூடிய அழுத்தமான பாடமாக இதைத்தான் பார்க்கிறேன் பிரியமானவர்களே. மூன்றாவதாக இந்த நல்ல புனிதர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடமாக நான் பார்ப்பேன். வரலாறு படித்திருக்கிறேன். கடந்த ஆண்டு மாணவர்களுக்கு திருஅவை வரலாறு பாடம் எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆகவே அந்தோணியாரை குறித்தும் அதிகமாக வாசிக்க வேண்டி இருந்தது. ஆகவே சொல்லுகிறேன், இந்த மனிதர் வாழ்ந்தது நான் சொன்னது போல 35 ஆண்டுகள் தான். நோய்வாய்ப்பட்ட நிலையில்தான் குருமானவராகவே சேருகிறார். குருமானவராக இருந்தபோதே நோயோடு தான் போராடி கொண்டிருக்கிறார். குருவாகிற போதும் நோயை சுமந்து கொண்டுதான் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். 5-6 ஆண்டுகளில் அவர் இறந்து போகிறார். நோய்வாய்ப்பட்டு தான் இறந்து போகிறார். இந்த நல்ல புனிதரை நாம் எப்படி அழைக்கிறோம்? கோடி அற்புதர் என்று அழைக்கிறோம். புனிதர்களது வரலாறில் இரண்டு வகையான புனிதர்கள் இருப்பார்கள். ஒரு சில புனிதர்கள் தங்கள் இறப்புக்கு பின்னால் தங்கள் பெயரில் மிக ஏராளமான அருங்குறிகள், அற்புதங்கள், அடையாளங்கள் நிகழ்வதை பார்த்திருப்பார்கள். ஆனால் புனித அந்தோணியார் தான் வாழுகிற போதே தன்னை தேடி வந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கடவுளது அருளால், வல்லமையால் கடவுளின் புதுமைகளை முன்னின்று ஒரு வடிகாலாக இருந்து செய்து கொடுத்த புனிதராக பார்க்கிறோம். ஆக தன்னை தேடி வந்த அத்துணை மக்களுக்கு அருள் வரங்களை, அருள் நன்மைகளை கடவுளிடமிருந்து பெற்றுக் கொடுத்த அந்த புனித அந்தோணியார் ஏன் தனக்காக ஒரு நல்ல உடல் சுகத்தை பெற்றிருக்க முடியாதா? அவர் கேட்கலையா? கேட்டு அந்த கடவுள் கொடுக்கலையா? ஆக நோய்வாய்ப்பட்டு 35 வயது இறக்கிற வயதாது, சாகிற வயதாது. நோய்வாய்ப்பட்டு இறந்து போன அந்த அந்தோணியார் ஏன் தனக்காக ஜெபிக்கவில்லை, தனக்கு நலம் பெற்றுக்கொள்ளவில்லை? மீண்டும் கேட்கிறேன், கடவுளிடம் அவர் கேட்கவில்லையா? அல்லது அந்த நல்ல கடவுள், இந்த நல்ல புனிதர் கேட்ட அந்த வேண்டுதலுக்கு செவிமடுக்கவில்லையா? எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அந்த மனிதர் தன்னை மையப்படுத்தி தனக்கென்று எதுவும் கேட்டிருக்க மாட்டார். தனது மிகுந்த அடிப்படையான உடல்நலம் என்கிற தேவையிலும் கூட தனது தேவையில்லை, ஆண்டவரே எனக்கு தேவையில்லை, இங்கு வரக்கூடிய இந்த மக்களுக்கு இந்த அருள் வரங்களை கொடு, இந்த கிருபைகளை கொடு, உன்னை நம்பி இருக்கிற மக்களை கைவிட்டு விடாதே, உன்னை தேடி வருகிற மக்களை நீ திரும்ப வெறுங்கையாய் அனுப்பி விடாதே, அவர்களுக்கு அந்த அருள் வரங்களை கொடு என்று மன்றாடிய புனிதராகவே கொஞ்சம் கூட சுயநலம் தன்னலம் கருதாத ஒரு பொதுநல விரும்பி அடுத்தவரை மையப்படுத்திய ஒரு வாழ்வுக்கு இந்த நல்ல புனிதர் நமக்கு சான்றாக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகவே தான் இந்த புனிதரை மிகுந்த விருப்பத்தோடு தேடுகிறோம். என்ன கேட்டால் இவர் நமக்கு பெற்றுக் கொடுப்பார் என்று அந்த அந்தோணியாரை நாம் விருப்பத்தோடு தேடி வருகிறோம். அன்னை தெரேசா சொல்லுவார், நீங்கள் கடவுளிடம் கேட்கிறீர்கள், அவர் உடனடியாக உங்கள் ஜெபத்துக்கு சரி என்று சொல்லுகிறார், கொடுத்து விடுகிறார் என்றால் உங்கள் நம்பிக்கை அங்கு ஆழப்படுகிறது, மிகுதிப்படுகிறது. நீங்கள் கேட்டீர்கள், கடவுள் உடனடியாக கொடுக்கவில்லை, தாமதிப்பதாக தோன்றுகிறது. என்ன அர்த்தம்? அந்த கடவுள் உங்கள் பொறுமையை மிகுதிப்படுத்துகிறார், அதிகப்படுத்துகிறார் என்ற அர்த்தம். நீங்கள் கேட்டீர்கள், கேட்ட வரம் கிடைக்கவே இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அந்த கடவுள் நீங்கள் கேட்காத ஒன்றை, இன்னும் மேலான ஒன்றை, இன்னும் உங்களுக்கு அதிக தேவையான ஒன்றை கொடுப்பதற்கு காத்திருக்கிறார் என்ற அர்த்தம். எப்போதும் எந்த நிலையிலும் அந்த கடவுள் நீங்கள் கேட்கிற விண்ணப்பங்களுக்கு செவிமடுக்காமல் இருப்பதில்லை என்று சொல்லுவார் புனித அன்னை தெரேசா. அதை தனது வாழ்வில் உணர்ந்தவர் புனித அந்தோணியார். ஆகவே தான் அந்த கடவுளை தேடி வந்த அத்துணை மனிதருக்கும் கடவுளது அருள் வரங்களின் அடையாளமாக விளங்கியவர் அந்த புனிதர் என்று பார்க்கிறோம். இந்த புனிதர் அவரில் விளங்கிய ஒரு நல்ல பண்பு எனக்கு இன்னும் நல்ல வாழ்க்கை பாடமாக இருப்பதாக நான் பார்ப்பது ஒன்று. வழக்கமாக அவரை என்ன சொல்லுவோம்னா, காணாமற் போன பொருளை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கிறவர் அந்தோணியார். இந்த நாட்கள் அதிகமாக நம்ம காணா போகிறது மொபைல் ஃபோனு, சுருக்கு பையில் இருக்கிற காசு, பர்ஸில் இருக்கிற பணம், மூக்குத்தியை காணா, நகை நட்டை காணா, அங்கே அதை வச்சுருந்த இதை காணா அதை காணா என்று இதை சொல்லி கொண்டிருக்கிறோம். வரலாறு சொல்லுகிறது, மூன்று காரியங்களை மீட்டு கொடுத்தவராக புனித அந்தோணியார் இருந்தார் என்று. ஒன்று, காணாமற் போன மனிதர்களை தேடி கொடுத்தவராக அந்தோணியார் இருந்தார். காணாமற் போன பொருட்களை தேடி கொடுத்தவராக அந்தோணியார் இருந்தார். மூன்றாவது முக்கியமானது இன்று நான் அழுத்தமாக சொல்ல விரும்புவது, நாம் தொலைத்து விட்ட ஆன்மீக காரியங்களை, த ஸ்பிரிச்சுவல் குட்ஸ், ஆன்மீக காரியங்களை மீட்டு கொடுத்தவராக இருந்தார் என்று இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, நாம் தொலைப்பது இந்த மொபைல் ஃபோனோ, காசோ, பணமோ, நகை நட்டோ, பத்திரங்களோ பெரிய பொருட்டே அல்ல. அவை ஒரு விஷயமே அல்ல. ஒரு மொபைல் ஃபோனை அடுத்த மொபைல் ஃபோன் வாங்கிட்டு போயிடலாம், இந்த மாதம் இல்லாட்டி அடுத்த மாதம் வாங்கிட்டு போயிடலாம். தொலைந்து போன காசுகளை நாம் உண்மையிலே நாம் தொலைத்தது எது? உள்ளத்தில் மகிழ்ச்சி தொலைந்து போயிருக்கிறது, காணா போச்சு, எங்கே இருக்குன்னே தெரியல. மனசில் நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை. அவ்வளவு நெருக்கடியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்ல பண்புகள் இல்லை. சின்ன பிள்ளையா நம்ம இருந்தப்ப நம்மள்கிட்ட இருந்த நல்ல பண்புகள் எல்லாம் இந்த ஊரும் உலகமும் நம்ம அப்பா அம்மாவும் மெச்சி புகழ்ந்த அந்த நல்ல பண்புகளெல்லாம் காற்றுல கரைஞ்சு போச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல.
நல்ல பழக்கங்கள் இல்லை, மனதில் அமைதி இல்லை, ஒற்றுமை சமாதானம் இல்லை. இந்த காணாமற் போனதை, இந்த தொலைத்ததையெல்லாம் தேடி கொடுக்குமாறு இன்னைக்கு அந்தோணியார்ட்ட வேண்டிக்கிட்டு போங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி. நான் உண்மையில் தொலைச்சது அந்தோணியாரே, காசு பணம் இல்லாத, காசு பணம் போனாலும் பரவாயில்ல, நான் தொலைச்சது மனசு நிம்மதியை, மன அமைதியை, சந்தோஷத்தை. வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லை, வாழணுங்கிற ஆசை இல்லை, அந்த ஆசையும் கூட தொலைஞ்சு போச்சு. வாழ்க்கை ஒரு பொதி சும போல நான் சுமந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலை, அந்த வாழ்க்கை மேலே இருந்த பிடிப்பு போயிடுச்சு, அந்த ஆசை போயிடுச்சு. நல்லா இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், நல்லவளாக இருக்கணுங்கிற அந்த ஆசை போயிடுச்சு. நல்ல பண்புகளெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு காணாமற் போச்சு. அதையெல்லாம் மீட்டு கொடுங்க, கண்டுபிடிச்சு கொடுங்க என்று கேளுங்கள் பிரியமானவர்களை. நிச்சயமாக அந்த நல்ல புனிதர் உங்களுக்கு அவற்றையெல்லாம் மீட்டு கொடுப்பார் என்பது எனது அழுத்தமான நம்பிக்கை. ஆக தொலைந்து போன அத்தனை நமக்கு மீட்டு கொடுக்கக்கூடிய அந்தோணியார் நீங்கள் தொலைத்த அந்த பொருட்களையும் மீட்டு கொடுப்பார். உண்மையிலே நீங்கள் தொலைத்திருக்கிற இந்த மன அமைதியை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை, ஒற்றுமை உங்களுக்கு மீட்டு கொடுப்பார் என்பது எனது ஆழமான நம்பிக்கை. ஆக இந்த நாளில் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய கடவுளின் வாக்குத்தத்தமாக இந்த திருநாளில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு, ஏராளமான ஜெபங்களோடு வந்திருக்கிறீர்கள். இந்த அமலாசிரமம் பங்கை சார்ந்தவர்கள் மட்டும் இங்கே வரலைங்கிறது எனக்கு தெரியும். ஆயிரக்கணக்கில் நீங்கள் வருகிற, எங்கெங்கோ இருந்து இந்த நல்ல புனிதரை தேடி வருகிறீர்கள். இவரிடம் கேட்டால், இவர் வழியாக கேட்டால் கடவுள் நிச்சயமாக நமக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாருங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தையும் அதுவாகவே இருக்கிறது. 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 17வது இறைவார்த்தை. 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 17வது இறைவார்த்தை. பைபிள் கொண்டு வரலன்னா பரவாயில்ல, வீட்டில் போய் இன்னொரு முறை படித்து பாருங்கள். கடவுளுக்கு முன்னால் கண்ணீரோடு மிகுந்த மனக்குமுறலோடு மன்றாடி, மல்லு கட்டி மன்றாடி ஜெபித்த அண்ணா என்கிற அந்த சாமுவேலின் தாய்க்கு ஏலி இறைவாக்கினர் சொன்ன ஆறுதல் மிகுந்த வார்த்தைகள்: மன நிறைவோடு செல், இஸ்ராயலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்துனது வேண்டுகோளை கேட்டருள்வார். மன நிறைவோடு போ, நீ என்னெல்லாம் கேட்டியோ அந்த இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு செய்து கொடுப்பார். இதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. இந்த நல்ல புனிதர் என்னாலும் நமக்கு துணை இருக்கிறார், நம் தேவைகளில் துணை இருக்கிறார். நாம் மன்றாடுகிற போதெல்லாம் நம் சார்பில் அந்த கடவுளிடம் மன்றாடி பரிந்து பேசி அவற்றையெல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். தீமையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். நமக்கு ஒரு புதிய பாதையை காட்டக்கூடியவராக இருக்கிறார். கடவுள் மீது, அந்த இறை வார்த்தையின் மீது இன்னும் ஆழமான நம்பிக்கை கொள்ளுகிற அந்த பாதையில் நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையில் நம்மை மையப்படுத்தாது, எனக்கு எனக்கு என்று ஆசைப்படாது, அது அடுத்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு என்று வாழக்கூடிய ஒரு புதிய வாழ்க்கைக்கு அவர் நமக்கு பாதை காட்டுகிறார் என்று உணர்வோம். அருள் தந்தை ஞானப்பிரகாசம்னு ஒருத்தர் இருந்தார். ஞானப்பிரகாசியான்னு சொல்லுவாங்க, திருச்சி மறை மாவட்டம், தாடி வச்ச சாமியார். உங்களை சில பேருக்கு தெரிந்திருக்கும். இறந்து போனார் பல ஆண்டுகளுக்கு முன்பே. அவரை சபை சாமியார்னே சொல்லுவாங்க. இந்த சாயிசா சபை, மரியாயின் சபை.
அதே போல் இந்த நன்மரண சபையெல்லாம் பார்த்து, இருதய சபையெல்லாம் பார்த்து சந்திக்கிற அந்த பணியை தான் பல ஆண்டுகள் அவர் செய்து. நான் சின்ன பையனா எங்கள் ஊரில் சாயிஷா சபையில் இருந்தப்போ ஒரு நாள் வந்து பார்த்தார். திருச்சியிலேருந்து வந்த சாமியார் பாக்கெட்டில் ஒரே ஒரு முட்டாயை தான் கொண்டுட்டு வந்தார். அந்த முட்டாயை இப்படி தூக்கி காட்டி, இந்த முட்டாய் யாருக்கு வேணும்னு கேட்டார். 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிக்கிற நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்? எனக்கு எனக்குன்னு எல்லாருமே கையை தூக்கணும். அவர் சொன்னார், யாராவது ஒருத்தராவது எனக்கு வேணாம் ஃபாதர், அவனுக்கு கொடுங்கன்னு சொன்னீங்களா? சொல்லலையில, இந்த முட்டாயை நான் திருப்பி கொண்டு வரேன். கொண்டு வந்த ஒரு முட்டாயும் திருப்பி கொண்டு போனார். அவர் சொன்ன அந்த வாழ்க்கை பாடம் இன்றும் எனது மனதில் ஆழமாய் பதிந்திருக்கிறது. புனித அந்தோணியார் இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம், எந்த வாழ்க்கை சூழ்நிலையிலும் நமது நலத்தை, சுயநலத்தை, தன்னலத்தை தேடாது அடுத்தவரை மையப்படுத்தி அடுத்தவருக்காக, என் கணவனுக்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் உடன் பிறந்தவர்களுக்காக, என் நண்பர்களுக்காக, என்னை அடுத்திருக்கிற மனிதர்களுக்காக என்று வாழ்க்கையை அமைத்து கொள்கிற போது அந்த வாழ்க்கையே அந்த கடவுள் காட்டக்கூடிய நெறி, அந்த அன்பு வாழ்வே கிறிஸ்துவில் கடவுள் நமக்கு காட்டுகிற நெறி. புனித அந்தோணியார் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாய் முன்னுதாரணமாக இருந்து நம்ம காட்டக்கூடிய அந்த நெறி, அந்த அன்பு நெறியில் நடக்க விரும்புவோம், ஆசைப்படுவோம், அந்த பாதையில் நடப்போம். அந்த நல்ல கடவுள் புனித அந்தோணியாரின் பரிந்துரை இந்த நாளில் உங்களை நிரம்ப ஆசீர்வதித்து நீங்கள் ஏறெடுக்கிற அத்தனை மன்றாட்டுகளுக்கும் செவிசாய்த்து உங்கள் இதயம் விரும்பி தேடுகிற எல்லா நலன்களால் நிறைவுற செய்து உங்களை என்னால் வல்லமையோடு காக்க வேண்டுமென உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த நல்ல கடவுள் உங்களை நிரம்ப ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.